ஹலோ Shambho Mahadeva, Shambho Mahadeva, Shambho Mahadeva.
Hello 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 தம்பி hello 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 hello.
Shambho மகா தேவா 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 தேவா.
Shambho மகா தேவா மகாதேவா தேவா தேவா
சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவம் சந்திரகலாதரா சந்திரகலாதரா சர்வகித்வாரா உன் பொற்பாதம் பணிந்திருக்க எமக்கு நீ நல்வரம் அருள்வாய் தேவா தேவா.
தேவா தேவா தேவா. ஓம் சரவணபவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் சரவணபவாய நமக.
சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவம்
சம்போ மகாதேவா சாம்பஜதா சிவா
சம்போ மகாதேவம் சாம்ப சதா சிவம் சந்திரகலாதரா
சந்திரகலாதரா
சந்திரகலாதராம் சர்வகி பார உன் பொற்பாதம் பணிந்திருக்க எமக்கு நீ நல்வரம் அருள்வாய் தேவா தேவா
தீபா தேவா தீபா
தேவா. ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் சக்தியாகிய நமக. சிருஷ்டி திதி சம்ஹாரம் என்று சொல்லக்கூடிய படைத்தல், காத்தல், அழித்தல் என்று சொல்லக்கூடிய இப்படி மூன்று தொழில்களுக்கு முதல்வனாகிய என்னுடைய தந்தை சிவபெருமானுடைய நெற்றிக் கண்களில் இருந்து அகோரம், வாமனம், ஈசானியம், சத்யசாதம், தர்புருடம், அதோமுகம் என்று சொல்லக்கூடிய ஆறு முகங்களின் ஆதாரமாக அக்னி பொறிகள் ஆறு சிதற அப்பொறிகளை அக்னி வாயுவிடம் கொடுக்க, வாயு கங்கையில் விடுக்க, அங்கேயாம் ஆறு குழந்தைகளாக ஆறு தாமரை மலர்களில் மலர அதை பார்த்த ஆறு கார்த்திகை பெண்கள் எம்மை எடுத்து பாலூட்டி சீராட்டி வளர்த்து வந்தார்கள். அச்செய்தியை கேட்ட என் தாயாகப்பட்டவள் உமா மகேஸ்வரி பராசக்தி ஏக காலத்தில் ஓடோடி வந்து எம்மை எடுத்தணைக்க அக்கணமே ஓர் ஆறு முகமும் ஈராறு கரமும் ஓர் உருவமுமாகி அவர்களை சங்கரித்து தேவர்களை துயர் துடைத்து திருப்பரங்குன்றத்தில் அமுத வள்ளியான தெய்வ யானையை திருமணம் புரிந்து கலிகாசனத்தில் கலியுகபரதனாக விட்டிருக்கின்றேன். யானை வரும் பின்னே மணி ஓசை பெறும் முன்னே என்பதற்கிணங்க வீணாகானம் கேட்கிறது. வீணைக்கும் கானத்திற்கும் உரியவர் கலகப்பிரியர் ஒருவரே, அவர்தான் வருவார் போல் இருக்கிறது. அவருடைய வருகை எதிர்பார்ப்பாமாக. அதற்கு முன்னதாக அந்த உமையவளை, அந்த சுந்தர மகாளி அம்மனை போற்றி புகழ்ந்து பாட வேண்டுமாகவே கருவாகும் உயிர்க்கெல்லாம் கருணை மாறி கருமாரி கசிந்துருகும் மனதினிலே இசைந்திருப்பாள் மகமாயி மகமாயி மகம் மகாளி.
பலே பலே. சுந்தரமாகாளி
கருவாகும் உயிர்க்கெல்லாம் கருணை மாறி கருமாரி கசிந்துருகும் மனதினிலே இசைந்திருப்பாள் மகமாயி.
கசிந்துருகும் மனங்களிலே ஈசிந்திருக்கும் மகமாயி.
கருவாகும் உயிர்க்கெல்லாம் கருணை மாறி கருமாரி கசிந்துருகும் மனதினிலே இசைந்திருப்பாள் மகமாயி. வேற்காட்டில் வீற்றிருப்பாள் வீரமகா திருசூழி.
வீட்டிருப்பாள் வீரமகள் திரிசூலி.
வேற்காட்டில் வீற்றிருப்பாள் வீரமகா திருசூலி. கூற்றினையும் மாற்றிடுவாள் குலதெய்வம் மாகாளி, குலதெய்வம் சுந்தரகாளி.
கருவாகும் உயிர்க்கெல்லாம் கருணை மாறி
கருவாகும் உயிர்க்கெல்லாம் கருணை மாறி கருமாரி, கசிந்துருகும் மனதினிலே இசைந்திருப்பாள் மகமாய். வேண்டி நின்றால் வினைகளை வாழ் வேப்பிலையாய் குளிர்ந்திடுவாள்.
வேண்டி நின்றால் வினை களைவாள், வேப்பிலையால் குளிர்ந்திடுவாள்.
வேண்டி நின்றால் வினைகளை வாழ் வேப்பிலையாய் குளிர்ந்திடுவாள். தாயவளில் தாழ் பணிந்தால் நோய்கள் எல்லாம் போக்கிடுவாள், நோய்கள் எல்லாம் போக்கிடுவாள். சிரிப்பினிலே முத்துதிரும் தேவி என்றால் வாழ்வு தரும்.
சிரிப்பினிலே முத்துதிரும் தேவி என்றால் வாழ்வுயரும்.
சிரிப்பினிலே முத்துதிரும் தேவி என்றால் வாழ்வு தரும். நினைக்காதோர் மனதில் எல்லாம் நெருப்பாக கொதித்து விடும், நெருப்பாக
நெருப்பாக கொதித்துவிடும்.
கருவாகும் உயிர்க்கெல்லாம் கருணை மாறி கருமா கசிந்துருகும் மனதினிலே இசைந்திருப்பாள் மகமாயி.
கருணை மாறி கருமாரி கசிந்துருகும் மனங்கள் எல்லாம்.
தஞ்சம் என்றால் தஞ்சை நகர், சரணம் என்றால் சமயபுரம்.
தஞ்சம் என்றால் தஞ்சை நகர், சரணம் என்றால் சமயபுரம்.
தஞ்சம் என்றால் தஞ்சை நகர், சரணம் என்றால் சமயபுரம். கண் கொடுக்கும் கண்ணபுரம், கை கொடுப்பாள் அன்னையவள். கடலுக்கும் நீர் கொடுக்கும் தூய மழை கருமாரி.
கடலுக்கும் நீரொருக்கும் காலமலை கருமாரி.
கடலுக்கும் நீர் கொடுக்கும் தூய மழை கருமாரி. காலடியில் பணிந்தவர்க்கு அருள் கொடுக்கும் முத்துமாரி, அருள் கொடுக்கும் சுந்தரகாளி. கருவாகும்
கருவாகும் உயிர்க்கெல்லாம் கருணை மாறி கருமாரி
கசிந்துருகும் மனதினிலே இசைந்திருப்பாள் மகமாயி, இசைந்திருப்பாள் மகமாயி, இசைந்திருப்பாள் மகமாயி.
மகமாயி.